Welcome PTN cinema. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் ஒரே ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடித்த நடிகர்கள் பட்டியல்தான் இன்று வரிசையாக பார்க்க போகிறோம். வாருங்கள். முதலாவதாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் 1954ஆம் வருடம் வெளிவந்த கூண்டுக்கிளி என்ற திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் இணைந்து நடித்திருப்பார். இரண்டாவது ஜெமினி கணேசன் அவர்கள் 1966ஆம் வருடம் வெளிவந்த முகராசி என்ற திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்திருப்பார். மூன்றாவதாக 1963ஆம் வருடம் வெளிவந்த ஆனந்த ஜோதி என்ற திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருப்பார். நான்காவது 1964ஆம் வருடம் வெளிவந்த என் கடமை என்ற திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் கே பாலாஜி அவர்கள் இணைந்து நடித்திருப்பார். ஐந்தாவது 1962ஆம் வருடம் வெளிவந்த பாசம் என்ற திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் கல்யாணி குமார் அவர்கள் இணைந்து நடித்திருப்பார். 1960ஆம் வருடம் வெளிவந்த ராஜா ஜெய்சிங் என்ற திரைப்படத்தில் எஸ்எஸ்ஆர் ராஜேந்திரன் அவர்கள் இணைந்து நடித்திருப்பார்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன். 1977ஆம் வருடம் வெளிவந்த இன்று போல் என்று வாழ்க என்ற திரைப்படத்தில் விஜயகுமார் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் இணைந்து நடித்திருப்பார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த நடிகர்கள் பட்டியல் தான் வெளியிட்டுள்ளோம். ஓகே, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன்.